நிறைய இடத்துல இருந்த க்ரீனரி போர்ஷன்ஸ் எல்லாம் போயிட்டு பில்டிங்ஸ் வந்தாச்சு. பொதுவாகவே நம்ம வந்து எல்லாருமே பேசிகிட்டு இருக்கோம், குளோபல் வார்மிங்கிற கான்செப்ட் சொல்கிறோம், கிளைமேட் சேஞ்சுங்கிறத கூட ஒன்று சொல்லிட்டு இருக்கோம். அது ஒரு 1980 அதுக்கு முன்னகிட்ட காலகட்டத்திலிருந்து நம்ம எக்ஸ்பேன்ஷன் நடந்துக்கிட்டே இருக்கக்கூடிய போது நம்ம இண்டஸ்ட்ரியலைசேஷன் நடக்குது, சுற்றுப்புற சூழ்நிலையில் மாற்றம். அந்த மாற்றங்கள் நிகழும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய எல்லாம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் தான். சன்லைட் உள்ள பூமியில் வந்து விழுந்த போது அதுதான் எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. இங்கே இருக்கக்கூடிய நம்ம காலகட்டம், இப்போ நமக்கே சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 1940ல இருந்த சென்னை கிடையாது, இப்போ எவ்வளோ எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு. அப்போ நிறைய இடங்களில் வந்து ஒரு தோப்புகள், க்ரீனரி நிறைய இருந்திருக்கும். இப்போ இன்றைக்கி வந்து செயற்கைக்கோள் படங்கள் மூலமாக கடந்த 20-30 வருடங்களுடைய படங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக பார்த்தா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் இப்போ பேசுகிறோம். நிறைய இடத்துல இருந்த க்ரீனரி போர்ஷன்ஸ் எல்லாம் போயிட்டு பில்டிங்ஸ் வந்தாச்சு. அப்புறம் வாட்டர் பாடிஸ்லாம் போயிட்டு வந்து வாட்டர் இது சொல்கிறாங்க. இந்த மாதிரி மாற்றங்கள் லோக்கல் சேஞ்சஸ் வரும் பொழுது முதல்ல அந்த சன்லைட் விழுந்தது வந்து சாயிலில் விழுந்தது, இல்லைன்னா ஒரு க்ரீனரி பார்ட்டில் விழுந்தது. இப்போ வந்து எல்லாமே காங்க்ரீட் மேலே விழுது. ஸோ காங்க்ரீட் இது இருக்கும் பொழுது உங்களுக்கு அப்சார்ப்ஷன் மாறும், அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் ப்ராப்பர்ட்டிஸ் மாறும்.
ஓ!
அப்போ அந்த மாறுது.
இப்போ மரம் இருந்துச்சுன்னா அந்த இலைகள் இழுத்துரும். இப்போ
மரம் இருந்த இடத்துக்கும் காங்க்ரீட் இருந்த இடத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா?
சரி.
அது மாதிரி ஒவ்வொரு பொருளும் அதனுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி வெப்பத்தை உள்வாங்கும்.
சரி.
அப்போ அதனுடைய தன்மை மாறும் பொழுது டெம்பரேச்சர்ஸ் மாறும். டெம்பரேச்சர் மாறினா எல்லாமே அதை தொடர்ந்து தான் டென்சிட்டி மாறுது, காற்றினுடைய ப்ரெஷர் மாறுது, விண்டு மாறுது. இந்த மாதிரி எல்லாம் ஒன்று விட்டு ஒன்று தொடர்ந்து இருக்கிறதுனால மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே வருது.